Oh my God, severe burn injuries. அர்ஜென்ட்டா வூண்ட் ரைசிங் அப்புறம் சர்ஜரி பண்ணணும். நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, உடனே மேல பவானி வார்டுக்கு கூட்டிட்டு போங்க. நான் மத்த டாக்டர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
டேய், பவானி வார்டுக்காண்டா. மேடம்.
என்னாச்சு?
பவானி வார்டுக்கா?
ஆமா, பவானி வார்டுக்கு என்ன?
அது வந்து சாயங்காலம் 7 மணிக்கு அப்புறம் அந்த பவானி வார்டுக்குள்ள யாரும் போக மாட்டாங்க மேடம்.
ஏன்?
எதுக்காகனா அந்த பவானி வார்டுல பேய் இருக்கு மேடம்.
என்னது பேயா?
ராத்திரியில எந்த பேஷண்ட் வந்தாலும் சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப சொல்லி பெரிய சார் ஆர்டர் மேடம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? பேஷண்ட் இவ்ளோ கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கும்போது பேய் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? உங்களை வார்ன் பண்றேன், முதல்ல மேல கூட்டிட்டு போங்க.
வேண்டாம்டா, ரிஸ்க் எடுக்க வேண்டாம்டா.
கழுத மாதிரி இருக்கானுங்க, ஆனா பேய் பூதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இங்க ஸ்விட்ச் எங்க இருக்கு?
Okay okay.
யாரு? யாரு? யார் அது?
யாருங்க? யாரு?
ஏய் நில்றா, யாரா அந்த பொண்ணு?
அந்த கண்களை என்னால மறக்க முடியல. டேய் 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 டேய், வண்டி நிப்பாட்றா, வண்டி நிப்பாட்றா, வண்டி நிப்பாட்றா, டேய் வண்டி நிப்பாட்றா.
டேய் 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 டேய்
எதுக்குடா இவ்வளோ ஓவர் ஆக்டிங்?
டேய், இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கலைன்னா கான்ட்ராக்ட் எப்படா தருவாங்க?
டேய் ஆல்ரெடி சுப்பு சொல்லிட்டானே.
ஏய், எவன்டா அந்த சுப்பு? இப்ப பார் எப்படி அந்த கான்ட்ராக்டை நான் வாங்கி தரேன்னு. வா, நீ முதல்ல வாடா, வா வா.
அந்த மூலையில் இருக்க லைட் எடுத்து இந்த பக்கம் மாட்டுங்க. இந்த பக்கம் இருக்க லைட்டெல்லாம் எடுத்து சென்டரில் போடுங்க. இதெல்லாம் மாற்றிடுங்க.
ஆ அங்கேயா எல்லாத்தையும் மாற்ற சொல்லிடுறேன்.
இந்த பக்கம் இருக்கிறது அத்தனையும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தொங்க விடுங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் அந்த பெரிய லைட்ஸ்
அண்ணா
ஆ சரி சரி பண்ணிடுறேன்.
எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து
அண்ணா
ஆ
சைடில் போடுங்க.
பையா, நம்ம மியூசிக் பேண்ட் நல்லா இருக்குண்ணே. சூப்பரு, நம்ம பேண்டு ஃபேமஸ், பிச்சு எடுத்துருவாங்க. அக்கம் பக்கத்துல யாரை வேணாலும் கேளுங்க, எல்லாரும் நம்ம பேரை சொல்லுவாங்க.
என்னடா வேணும் உனக்கு?
மியூசிக்ண்ணே, மியூசிக் மியூசிக் பையா. ஊ அன்டவா யோ யோ ஹானி சிங்கர். அப்பா அம்மா. அண்ணா, சுப்பு அண்ணன் அனுப்பி விட்டாருண்ணே.
இந்த விஷயத்தை நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டாமா? அதெல்லாம் இருக்கட்டும், பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லு.